அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய இந்த பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த மார்கழி மாதத்துல நிகழப்போகுது. ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்துராதா, நல்ல விஷயம் நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கை போராட்ட களமாவே இருக்கு. எதிலும் ஒரு தன்னிறைவு, ஒரு சந்தோஷம், நிம்மதிங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு பெருசா கிடையாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஏழரை ஆண்டுகளா, ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஏழரை ஆண்டுகளா இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தினால தனுசு ராசிக்காரங்க பட்ட அவஸ்தைகள் ரொம்பவே அதிகம். மனசுல ஒரு நிம்மதி இல்லை, எதுலையுமே ஒரு தோல்வி, ஒரு அசிங்கம், அவமானம், எதிர்பாராத பிரச்சனையில சிக்கல்ல மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாம கஷ்டப்பட்டது சொல்லி மீள முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இவங்களுக்கு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கும். இந்த தாக்கம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வாழ்க்கைய புரட்டி போட்டிருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நிறையவே குறைஞ்சிருக்கும். எதனால எந்த பிரச்சனை வருதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்குள்ள புது பிரச்சனை வந்துடும். எதையுமே இவங்களால கரெக்டா செய்ய முடியாது. அவ்வளோ சட்ட சிக்கல்கள் இவங்க வாழ்க்கையில ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மெயினா ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க இவ்வளோதான் போராட முடியுங்கிறது இல்லாம போராட்டமே அதிகமா இருக்கும். மனசுல ஒரு நிம்மதி குறைஞ்சிருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய சட்ட சிக்கல்கள்ங்கிறது அதிகமாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு தெளிவான சிந்தனைங்கிறது கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னா, இவங்க இந்த லாஸ்ட் ஐந்து வருஷமா பட்ட கஷ்டங்கள் இருக்கு பாருங்க. அதனால எதுலையுமே நம்பிக்கை கொஞ்சம் கம்மி தான். அப்படி உங்களுக்கு ஒரு முக்கியமான டேர்ம்ங்கிறது வரக்கூடிய மார்கழி மாதம் நிச்சயமா உங்களுக்கு ஒவ்வொரு தனுசு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான மாற்றம், நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதுக்கு காரணம், உங்க ராசியிலேயே சூரிய பகவான் போறார், லக்னத்திலேயே சூரிய பகவான் வரார். சூரியன் தனுசு ராசிக்கு போகும்போது குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா குரு ஒன்பதாம் பார்வையா சூரிய பகவானை உங்க ராசியிலேயே இருக்க சூரியனை பார்க்கிறார். சூரியனை மட்டும்தான் பார்க்கறாரான்னா செவ்வாயும் அங்க இருக்கார், புதனும் இருக்கார். இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கையில மூன்று கிரகங்கள் சேர்ந்து உங்க நட்சத்திரத்திலேயே உட்கார்ந்து உங்க ராசியை பலப்படுத்தி உங்க லக்னத்தை பலப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய நீரோட்டம் கிடைக்க போது இந்த மாதத்துல. இந்த மாதம் தொடங்கிய முதல் ஐந்து நாட்கள்ல சனி பகவான் கிட்ட இருந்து விடுதலை உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த விடுதலை உங்களுக்கு நிரந்தர விடுதலையா நிச்சயமா இருக்கும். இவ்வளோ நாளா நீங்க பட்ட கஷ்டம் சொல்லி மீள முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை தாண்டி வந்த நீங்க இனிமே கவலைப்படாம இருக்கலாங்கிறத இந்த மாதம் உங்களுக்கு உணர்த்தும். காரணம் என்னன்னா ராகு கேது பெயர்ச்சிகள் சாதகமா இருக்க போகுது. இதையெல்லாம் விட உங்களுக்கு இந்த மாதத்துல சுக்கிர பகவான் அள்ளி கொடுப்பார். சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்கறது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையிலையும் வேற லெவல்ல உங்களை கொண்டு போவார். அதே மாதிரி திருமண வாழ்க்கைங்கிறது நடக்காத ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் திருமண வாழ்க்கை இந்த மாதத்துல சுபிட்சமா நிகழும்னே சொல்லலாம். முதல்ல சந்திரன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் உங்களுக்கு சற்று கவனம் தேவைப்படும். இந்த மாதத்துல வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அடுத்து புதன் பகவான், புத்திக்காரகன் புதன் பகவான். ஒவ்வொரு நாளுமே சரி யோசிச்சு பயணிச்சா மார்கழி மாதம் மகிழ்ச்சி நிறைந்த மாதமா புதன் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து செவ்வாய் பகவான். உடலால் பிரச்சனைகள் அனுபவிச்சா நம்ம எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அந்த பணம் காசு எல்லாத்த விட உடல் அளவுல நிம்மதி இருக்கணும், மனசுல நிம்மதி இருக்கணும். மனசு ஒரு லெவலுக்கு மேல கஷ்டப்பட்டா நம்மளால தாங்கிக்க முடியாது இல்லையா? அந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை கண்டிப்பா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் பகவான மாதிரி ஒரு பெஸ்ட் கடவுள் இந்த மாதம் சப்போர்ட்டிவான கடவுள் யாருமே கிடையாது. ஏன்னா செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது, அதுவும் பாக்கிய பார்வை, குருவுடைய பாக்கிய பார்வை கிடைக்குது, அதுவும் உங்க சொந்த ராசியிலேயே கிடைக்குது. ஸோ இந்த மாதம் செவ்வாய் மருத்துவ செலவுகளை உங்களுக்கு குறைப்பார். ஏழரை சனியினால ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மாதத்துல ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஒரு பெரிய உடம்பு பிரச்சனை இருக்கு, மனசுல ஒரு சின்ன வருத்தங்கள் இருக்கு, சொல்ல முடியாத வியாதிகள் இருக்கு, குழந்தை பாக்கியத்துல நீங்க எவ்வளவோ போராடுறீங்க, ஆனா அந்த ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ நீங்க செக் பண்ணும்போது உங்களுக்கு அது சாதகமா முடியும். அந்த சாதகம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு சாதகமானதா இருக்கும். இரட்டிப்பு சாதகம்ங்கிறத விட தாண்டி முக்கியமாக ஒரு விஷயம், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதத்தில். நீங்கள் இவங்களை தான் திருமணம் பண்ணணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இவங்க கூட தான் வாழணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாழலாம். இவங்க கூட நம்ம வாழணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் இத்தனை நாளாக அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க. பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சேரலாம். உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடும். பணம் காசு பிரச்சனையெல்லாம் குறையும். நிம்மதி அதிகமாகும். உங்களுடைய பேச்சில் ஒரு உறுதியான சில விஷயங்கள் நடக்கும். எதிலும் சற்று கவனம் தேவை. ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் இந்த மாதத்துல நீங்க எதை செஞ்சாலும் அதை தனித்துவமா செய்யுங்க. எதை செய்யலைனாலுமே மனசுல ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் மேன்மையை ஏற்படுத்த போது. தெளிவு இருந்தா வெற்றி உண்டு நிச்சயமா. உங்களுக்கு இந்த மாதத்துல சுக்கிர பகவான் பணத்தை அள்ளி கொடுப்பார். எதிர்பார்த்த சில வருவாய் வந்து சேரும். நிம்மதி பெருமூச்சுங்கிறது நிச்சயமா உண்டு. முக்கியமா ஒரு விஷயம், இந்த மாதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆடம்பர வாழ்க்கைங்கிறத தாண்டி உங்களுடைய நிம்மதியான வாழ்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்க ராசி அதிபதியான குரு பகவான் இருக்கக்கூடிய வீடும் ரொம்ப சாதகமான வீடு தான். ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால இந்த பாவகம் பலப்படுது. அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையுமே ரொம்ப சாதகமா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை வழி உறவுகள், தந்தை வழி பிரச்சனைகள், ஏன் சொத்து பிரச்சனை எல்லாமே தீரும். வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உண்டாகும். குரு பலன்கிறது உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த குரு பலன் பரிபூரணமா கிடைக்கும் போது என்ன ஆகும்னா, திருமணம் ஆகாத ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்களுக்கும் திருமணம்ங்கிற விஷயம் ரொம்ப நிதர்சனமா கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனையும் கண்டிப்பா ஏற்படாது. மனசுல ஒரு தெளிவு உண்டாக்கும்னே சொல்லலாம். நீங்க நினைக்கலாம், எந்த நாள் எடுத்தாலும் பிரச்சனை, எந்த நிமிஷம் ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் பிரச்சனை, வாழ்க்கை இவ்வளோ தூரம் பிரச்சனையா போகுமா அப்படிங்கிற ஆதங்கம் இருக்கலாம். அந்த ஆதங்கத்திலிருந்து விடுபடக்கூடிய மாதமா மார்கழி மாதம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், குரு பகவான் ஏழாம் பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பிஸ்னஸ், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே ஒரு ஏற்றம் இல்லாம இருக்கு. கடந்த ஆறு மாதங்களா தொடர்ச்சியா சிறிதளவு முன்னேற்றம் இருந்தாலுமே பெரிய முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது. ஆனா இப்போ குரு பகவான் லாபஸ்தானத்தை தனிச்சு பார்க்கறதுனால கண்டிப்பா உங்க பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையறதுக்கும் உங்க வேலை வாய்ப்புல அடுத்த லெவல் எடுத்து வைக்கிறதுக்கும் இந்த நேரத்தை பயனுள்ளதா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சந்தோஷமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா பாக்கிய பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறார். உங்க லக்னத்தை ராசியை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இதில் இருக்கும் கிரகங்கள் மட்டும் இல்லாம ஆயுள் பலமும் கண்டிப்பா அதிகரிக்கும்ங்கிறது தைரியமா சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதம் யோகமான மாதமா இருக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தனுர் மாதம் அப்படின்னாலே தனுசு ராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கிறார்னு அர்த்தம். என்ன ரீசன்னா, தனுசு ராசி அன்பர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த மாதத்துல கோவில் வழிபாடு, இறை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அவ்வளவு பெஸ்டா இருக்கும். நீங்க பதினோரு மாதங்களும் கோவில் சென்று பிராயச்சித்தம் தேடுவதை விட தனுர் மாதத்துல கோவில் சென்று பிராயச்சித்தம் தேடும்போது உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வேலை வாய்ப்பு, திருமணம், புத்திர பாக்கியம், ஏன் உங்களுடைய கர்மாவே கழியும். உங்க வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்படும். இடம் வாங்கணும், கணவன் மனைவி சேரணும், காதல் கை கூடணும், படிப்புல தேர்ச்சி அடையணும் அப்படின்னு எந்த விஷயம் எடுத்தாலும் செய்யலாம். முக்கியமா பொருளாதார வளர்ச்சிங்கிறத விட பதவி உயர்வு கண்டிப்பா ஏற்படக்கூடிய மாதம் இந்த மாதம். தனுசு ராசி அன்பர்கள் மயூரநாதர் கோவில், மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மயூரநாதர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது, அதுவும் குறிப்பா பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த மயூரநாதரை வணங்கினா ஈரேழு ஜென்மங்களா செஞ்ச பாவங்கள் எல்லாம் மறையும். உங்களால உங்க பிள்ளைகளுக்கு பிரச்சனை, உங்களால உங்க சந்ததிகளுக்கு பிரச்சனை, உங்களால உங்க குடும்பத்துல ஒற்றுமை இல்லை அப்படின்னா மயூரநாதரை பிரம்ம முகூர்த்த நேரத்துல சென்று வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாகவும் அவ்வளவு சந்தோஷமானதாகவும் இருக்கும். நீங்க நினைச்சதை விட, ஆசைப்பட்டதை விட, எதிர்பார்த்ததை விட கண்டிப்பா இந்த மாதம் வெற்றி நிச்சயமா உண்டு. நீங்க எவ்வளவு தூரம் இந்த மாதத்துல இறை வழிபாடு செய்றீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைத்தது நடக்க இறைவன் அருள் புரியட்டும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.